Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? அனைவரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நாளான தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம் என அனைத்துமே எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்கள் வாயிலாக டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை மறக்காமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் சில முக்கியமான விஷயங்கள் தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கும் அதற்குண்டான நேம் பக்கத்திலேயே இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். ஒருவேளை உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது மற்ற குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ பார்க்கணும்னு ஆசைப்பட்டா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட மற்றவர்களுக்கு தீங்கு நினைக்காமல் வாழும்படி இந்த இரண்டு விஷயங்களையும் ஃபாலோ பண்ணி இறைவனுடைய பரிபூர்ண அருளை சித்தர்கள் வாக்கின்படி அனைவரும் பெற்றிட நான் கேட்டுக்கொண்டு இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 22ஆம் தேதி ஜனவரி மாதம் 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 8ஆம் நாள். இன்றைய தினம் திருவோண விரத தினம் அன்பர்களே. பெருமாள் வழிபாடை மேற்கொள்ளுங்கள். வாழ்க்கையில் நல்ல சிறப்பை நீங்கள் காண முடியும். மேலும் இன்றைய தினம் திருவோண விரதம் இருக்கும் பழக்கமுடையவர்கள் விரதம் இருக்க உகந்த நாள். இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் 5ஆம் இடத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் மிகச்சிறப்பான வகையில் 2, 11 கூடிய புதன் பகவான் தன லாபாதிபதி அமைந்துள்ளது. மிகச்சிறப்பான யோகமான அமைப்புங்க. எனவே இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது வியாபாரம் மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி செலுத்தக்கூடிய வகையில் சிறப்பான நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களது வாழ்க்கையில் நல்ல சம்பவங்கள் நடைபெறக்கூடிய யோகம் இருக்குங்க. அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்க பூர்வீக சொத்துக்கள் மூலமாக அதனை வாங்குவதோ அல்லது விற்பதோ மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலை ஏற்படும் என்பதால் பூர்வீக சொத்துக்கள் விஷயமான அனைத்து முயற்சிகளையும் நீங்கள் இன்றைய தினம் தாராளமாக மேற்கொள்ளுங்கள். சுய மேம்பாட்டுக்காக நீங்கள் பிளான் பண்ணிக்கங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட வழிகளில் உங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுடைய பிளான் வந்து சிறப்பாக அமையும். எனவே உங்களை நீங்களே சுய மேம்பாட்டு எப்படியெல்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நீங்க பிளான் பண்ணுங்க. சூப்பரான நாளாக இன்னைக்கு அமையும். தன்னம்பிக்கையோடு இன்னைக்கு நீங்க உணரக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்னைக்கு நல்ல ஒரு ஃபீலிங் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். திருமணமானவர்களை இருந்தீங்க அப்படின்னா உங்க குழந்தைகளுக்கு நீங்க தனிப்பட்ட முறையில் கவனம் செலுத்துங்க. அப்படி நீங்க செஞ்சீங்கன்னா உங்க குழந்தைகளை சிறப்பாக நீங்கள் பராமரிக்க முடியும். உங்களது உடல் ஆரோக்கியம் நல்லாவே இருந்தாலும் உங்களது குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்திற்காக கொஞ்சம் பணம் செலவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கையில உங்களுடைய பயணங்களை ரொம்ப இனிமையாக வடிவமைத்துக் கொள்ள டிசைன் பண்ணிக்கிறதுக்கு இன்னைக்கு உகந்த நாள். எனவே இந்த தினம் சுய மதிப்பீடு திட்டங்களை மேற்கொள்ளுங்கள். சரணடைதல் மற்றும் அன்புடன் நடந்து கொள்வதன் மூலமாக காதல் வாழ்க்கை இன்றைய தினம் மிக மிக சிறப்பாக அமையும். மேலும் நன்றி உணர்வோடு இருக்கிறது காதல் வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களது மனதில் நல்ல மதிப்பு உயரும். உங்க காதலரை பற்றிய நல்ல ஒரு புரிதலும் நல்ல ஒரு மதிப்பு உணர்வும் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே காதலருடன் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படும் போது நீங்கள் கண்டிப்பாக விரைவாக செயல்பட்டு அந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்க முயற்சி பண்ணுங்க. இதன் மூலமாக காதல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சி கண்டிப்பாக இன்னைக்கு அதிகரிக்கும் நண்பர்களே. அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கு இப்பொழுது உகந்த நேரம் என்பதால் சொத்துக்கள் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு உயர்கல்விக்கான வாய்ப்புகள் இப்பொழுது தாராளமாக இருக்குங்க. கல்வியில நல்ல முன்னேற்றத்தை மாணவர்கள் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க குடும்பத்துல விரைவிலேயே சுபகாரியங்கள் ஒன்று நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதற்காக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு இந்த தினம் கணிசமான நல்ல லாபங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் வியாபாரம் நல்லாவே இருக்குங்க. இந்த தினத்தை பொறுத்தவரைக்கும் உங்க வாழ்க்கையில எது எது முக்கியமோ உங்க வயதுக்கு ஏற்ப அந்த முக்கியமான செயல்கள்லாம் நடக்குங்க. நீங்க ஒருவேளை படிக்கிற வயசுக்காரராக இருந்தீங்க அப்படின்னா படிக்கிற வயசுல உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த ஆர்வம் இப்போ ரொம்ப அதிகரிக்குங்க. படிப்புல புதியதாக கவனம் செலுத்தக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு. ஒருவேளை இளைஞர்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான வேலைவாய்ப்பு முயற்சிகள் சிறப்பாக வெற்றிகளை பெற்றுத்தரும். மனதிற்கு பிடித்த வேலைவாய்ப்புகள் அமையும். காதல் வாழ்க்கை மிகச் சிறப்பாக அமையுங்க. ஒருவேளை திருமணத்திற்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இப்போது உங்களுக்கு திருமணத்திற்கான நல்ல அறிகுறிகள் தென்படுங்க. உறுதியான ஒரு நல்ல நேரமாக உங்களது திருமண வாழ்க்கை குறித்த முயற்சிகளை இப்போ சிறப்பாக கைகூடும் என்பதால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லைங்க திருமண முயற்சி குழந்தை பாக்கியம் தான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இளம் தம்பதியருக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் உருவாகக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே சரியான நேரத்தில் சரியான வேலைகள் உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால மனமகிழ்ச்சிகள் கண்டிப்பா அனைத்து வயதினருக்கும் அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இப்போது இருக்கு நண்பர்களே. எனவே சந்தோஷமா இருப்பீங்க. அலுவலக பணிகள் முதற்கொண்டு இன்றைய தினம் உங்களுக்கு எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை சிறப்பாக நீங்க சமாளிக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. நேர்மையா நடந்துக்கிறது ரொம்ப முக்கியம். மேலும் நன்றி தெரிவிங்க. உங்களுக்கு உதவி செஞ்சவங்களுக்கு நன்றி தெரிவித்து வாழ்ந்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலில் அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டுறது மூலமாக இரண்டு விதமான பெனிஃபிட் உண்டுங்க. என்னன்னா நமது பொதுவான ராசி பலன்கள் சிறந்த வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களுக்கு தினசரி கிடைக்கப்பெறும். அது உங்களுக்கு மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வர்றதுக்காக நீங்கள் நமது சிம்மம் டுடே ராசி பலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ரெண்டாவது நமக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமையுங்க. இந்த வீடியோ உங்களுக்காக தான் மேக் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கணும்னு நினச்சாலும் சரி, இந்த நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது எங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அனைவருமே இந்த இரண்டு விஷயங்களுக்காக நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்படி நீங்களும் பலனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு லைட் கிரீன் கலரும் மஞ்சள் கலரும் யூஸ் பண்ணலாங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கேஸ் கலர் அமையும். மேலும் நம்பர் 7 ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் கவர்மெண்ட் தொடர்பான பணிகளில் உங்களுக்கு நல்ல ஆதாயமான சூழ்நிலை ஏற்படுங்க. எனவே கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களை இன்னைக்கு அதிகமாக ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு தேவை என்னங்க, என்னென்ன பொருள் தேவையோ அந்த தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே இன்னைக்கு வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இன்னைக்கு அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஆதாயம் நிறைந்த நாளாக உங்களுக்கு இன்னைக்கு அமையப்பெறுது நண்பர்களை, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலக பணிகளில் கண்டிப்பாக உங்களது பணிகளில் சில மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் அதை இன்றைய தினம் அது குறித்து நீங்கள் அதிகமாக யோசிப்பீங்க. உத்தியோகத்தை மாற்றலாமா அப்படின்ட்டு இன்னைக்கு உங்கள் சிந்தனைகள் யோசிக்கக்கூடிய அளவிற்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கும் வியாபாரம் நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பா ஒரு ஸ்டெப் முன்னேறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இப்பொழுது வியாபாரம் அலுவலக பணிகள் இரண்டிலுமே இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. உத்திரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய வம்பு வழக்குகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய இழுபறியான சூழ்நிலை மாறி உங்கள் பக்கம் காத்தடிக்கக்கூடிய வகையில், உங்கள் பக்கம் வந்து தீர்ப்பாகக்கூடிய வகையில் நல்ல ஒரு சூழ்நிலைகள் இன்னைக்கு ஏற்படுங்க. அதுக்கான அறிகுறிகள் இன்றைய தினம் தோன்றும். கூட இருக்கக்கூடிய உங்களது நண்பர்கள் உறவினர்கள் பற்றி இன்றைய தினம் அதிகமாக நல்ல புரிதலை ஏற்படுத்திக் கொள்வீங்க. அது உங்களுக்கு மனமகிழ்ச்சி இன்னும் அதிகரித்து தருங்க. இன்னைக்கு நீங்க முக்கியமாக கடைபிடிக்க வேண்டியது பொறுமை. எந்த விஷயத்திலும் அவசரப்படாம பதற்றப்படாம பொறுமையோடு செயல்படுங்க. இன்றைய தினம் கண்டிப்பா உங்களுக்கு வெற்றிகள் உறுதி.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு தான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டுட்டு போங்க. ஏன்னா இந்த வீடியோக்கு எங்களுடைய டார்கெட் 1 மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது. ஸோ அந்த 1 மில்லியன் லைக்கை உங்கள் தயவு இல்லாமல் நாங்கள் அடைய முடியாது. அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி வர்றது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலமாக எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் அமையும் நண்பர்களே. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால நமது புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி மிஸ் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனடியாக பெற முடியும் நண்பர்களே. எனவே உங்களது கருத்துக்களையும் தாராளமாக பதிவிடுங்கள். உங்களது கருத்துக்கள் மூலமாக எங்களுக்கு வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். எனவே அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்குங்கிறதுனால தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். மீண்டும் நாளைய தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைந்திருக்கிற புதிய வீடியோவில் நாளைய தின வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.